Thiruvallur அருகே விவசாயிகள் கொண்டு வரும் நெல்லை ஏற்க மறுப்பதால் நெல் ஏற்றி வந்த டிராக்டர்களை சாலையில் நிறுத்தி விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் புலியூர்பாக்கம், நத்தம்பேடு ஆகிய பகுதிகளில் 5000 ஏக்கரில் விவசாயிகள் விவசாயம் செய்து வருகின்றனர். இங்கு விளையும் நெற்கதிர்களை திருவள்ளூர் மாவட்டம் பாக்கம் அருகில் உள்ள புலியூர் பகுதியில் செயல்பட்டு வரும் நெல் கொள்முதல் நிலையத்தில் கொண்டு வந்து சேர்ப்பது வழக்கம். இந்நிலையில் இன்று சுமார் 1500 மூட்டை நெல் கொண்டு சென்றபோது அங்கிருந்த அதிகாரிகள் அதனை ஏற்க மறுத்ததாக கூறப்படுகிறது. நெல் சிறியதாக உள்ளது, நிறம் மாறியுள்ளது, இந்த ரக நெல் மூட்டைகளை எடுக்க மாட்டோம் என பல்வேறு காரணங்களை கூறி வேறு நெல் கொள்முதல் நிலையத்திற்கு செல்லுமாறு அலைக்கழித்துள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த விவசாயிகள் தாங்கள் நெல் ஏற்றி வந்த டிராக்டர்களோடு அருகில் உள்ள பிரதான சாலையில் நிறுத்தி சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் விவசாயிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். புலியூர் நெல் கொள்முதல் நிலையத்தில் ஏற்கனவே மூட்டைக்கு 100 ரூபாய் கமிஷன் கொடுத்தால் மட்டும்தான் நெல் மூட்டைகளை எடுப்பதாகவும், இல்லையென்றால் நெல் ரகம் சரியில்லை, ஈரமாக உள்ளது என பல்வேறு காரணங்களை கூறி திருப்பி அனுப்பிவிடுவதாகவும் குற்றம் சாட்டுகின்றனர்.
அதுல வந்து வந்து பாருங்க சார், நீங்க அந்த கோணி அதை அடுக்கலாம், 5000 மூட்டை அடுக்கலாம். அந்த கோணி எடுக்க தெரியல, எடுக்கல.
அதிகாரிகளுக்கும் சிரமம் இருக்கு சார். ஆனா கொஞ்சம் விவசாய
திருவள்ளூர் மாவட்டம் திருவள்ளூர் வட்டம் புலியூர் கிராமத்துலேருந்து அனைத்து விவசாயிகளும் இப்போ தற்சமயம் வந்து இந்த இடத்துல வந்து ஒன்று சேர்ந்துருக்கோம். இந்த காரணம் என்னன்னா, நாங்கள் எல்லாம் வந்து இந்த சீசனில் 16-38 சன்ன ரக நெல்லை பயிரிட்டோம். ஏற்கனவே கொஞ்சம் பிரச்சனையாச்சு. நடுவில் எல்லாம் அரசு அதிகாரிகள் லெவலில் பேசி ஒரு 80% விவசாயிங்க வந்து எடுத்துட்டாங்க. இன்னும் 20% விவசாயிங்க வந்து இன்னும் அந்த சன்ன நெல்லை வச்சுருக்காங்க. ஏறக்குறைய இப்போ ஒவ்வொரு விவசாயம் அறுவடை பண்ணி 60 நாள் ஆயிடுச்சு. எல்லாம் அந்த நெல் இருக்குது. இப்போ கேட்டால் என்ன சொல்கிறாங்கன்னா, நெல் கொஞ்சம் கலர் கம்மியாக இருக்குது, காய்ச்சல் இது அதுன்னு ஏதோ ஒரு ரீசன் சொல்கிறாங்க. எடுக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு ரீசன் சொல்கிறாங்க. நாங்கள் அறுத்து எடுத்து வந்து நெல் வந்து சேர்த்துட்டோம். எங்களால் எவ்வளோ நாள் காப்பாற்ற முடியுமோ அவ்வளோ நாள் காப்பாற்றி வச்சோம். இப்போ 2 நாளாக மறுபடியும் என்ன பண்ணுறாங்கன்னா, நெல் நாங்கள் எடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டு பண்ணுறாங்க. அதனால் பாதிக்கப்பட்ட விவசாயிங்க பூரா இப்போ நாங்கள் இங்கே வந்திருக்கோம். வந்து நாங்கள் வந்து சாலை மறியல் பண்ணலான்னு வந்தோம். போலீஸ் அதிகாரிகளும் Tamil Nadu civil supply corporation அதிகாரிகளும் இப்போ அவங்க உயர் அதிகாரிகள்லாம் வராங்க. நாங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு சொல்யூஷன் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இப்போ நாங்கள் போராட்டத்தை கைவிட்டுட்டு அதிகாரிங்க அந்த இடத்துக்கு வராங்க, அந்த கொள்முதல் நிலையத்துக்கு வராங்க. அவங்க கிட்ட போயிட்டு எங்களுடைய குறையை சொல்லி அதுக்கு என்ன வழின்றதை பார்க்கறதுக்கு போகிறோம். சப்போஸ் அவங்க அதை எங்கள் குறையை ஏற்றுக்கலைன்னா நாங்கள் மறுபடியும் வந்து சாலை மறியல் தான் பண்ணணும்.
திருவள்ளூர் மாவட்டம் திருவள்ளூர் வட்டம் இந்த விவசாய அணி தலைவர் சார் நான். இங்கே இந்த நெல் கொள்முதலில் ரொம்ப விவசாயிகளை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாங்க. இந்த NCCFன்னு ஒரு நிறுவனம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அப்போ எல்லா விவசாயியும் நிம்மதியாக நெல் கொள்முதல் பண்ணாங்க, நாங்களும் நிம்மதியாக இருந்தோம். அதுக்கப்புறம் இந்த TNCSC அதிகாரிகள் வந்து அவங்க எடுக்க மாட்டாங்க, நாங்கள் தான் எடுப்போம் சொல்லி பண்ணதுக்கப்புறம் குத்தகை நெல்லை எடுக்க மாட்டோன்னு பண்ணிட்டாங்க. அது ஓரம் கட்டியாச்சு விவசாயிங்களை. அதுக்கப்புறம் இந்த மழை இடையில நேரம் காலம் தாமதம் காலம் மாறி மழை பெஞ்சதுனால இந்த நெல் ஒரு சில விவசாயிகள் பாதிக்கப்பட்டது. அந்த விவசாயி அதுக்கும் பாதிக்கப்பட்டாங்க. இதையெல்லாம் அரசு கவனத்துக்கு எத்தனை தூரம் கொண்டு போய் கொஞ்சம் எடுத்தாங்க. இதுக்கடையில் திருப்பி பிரச்சனை பண்ணி எடுக்க மாட்டேன்னு சொன்னதுனால தான் இப்போ இன்றைக்கி ஆர்ப்பாட்டமே. இந்த ரைஸ் மில்காரங்க நாங்கள் இது இந்த நெல்லில் எங்களுக்கு அவுட்டன் வரல, 8 கிலோ எங்களுக்கு குறையுது அப்படின்னு மில்லுக்காரங்க இறக்க மாட்டேன்றாங்கன்னு இவங்க அதிகாரிங்க சொல்கிறாங்க. அந்த ரைஸ் மில்லுக்காரங்களுக்கு இந்த தீர்வு காண வேண்டியது அரசாங்கமே தவிர விவசாயி கிடையாது. இந்த விவசாயி ரொம்ப திணிச்சு விவசாயி கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்குது கவர்மெண்ட்டு. இதுக்கு ஒரு நல்ல தீர்வு காணணும்னு சொல்லி இந்த ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம். இது அரசு அதிகாரிகளும் தமிழ்நாடு முதலமைச்சரும் இதில் தலையிட்டு விவசாயிகளை கரை சேர்த்து காப்பாற்றணும். இல்லை விவசாயி இல்லைன்னா சாப்பாடு இல்லைன்றது எல்லாருக்கும் தெரியும். முதலமைச்சரும் சாட முடியாது, அதிகாரிகளும் சாட முடியாது. ஆனால் விவசாயிங்க ரொம்ப நொந்து போயிருக்கோம். விவசாயி தான் நாட்டுக்கு முதுகெலும்புன்னு சொல்கிறாங்க. ஆனால் கீழே தள்ளி மிதிக்கிறதே விவசாயிகளை அரசு தான். அதனால் இந்த அரசு விவசாயிகளுக்கு ஆவணம் செய்யணும்னு எல்லா விவசாயிகள் சார்பில் நாங்கள் கேட்டுக்கிறோம். என் பேர் மோகன் சார்.